அப்ப பாவங்களை மன்னிப்பது அல்லாஹுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாவத்தை மன்னிப்பதற்கு ஒரு காரணமாக அமைகிறார்கள். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகத்தை பார்த்து நாம் அந்த கஃபாருல் ஹத்தாயான்னு சொல்றோம். இப்போ ரூஹுகளை கைப்பற்றுவது யாருங்க? ஆன்மாக்களை வஃபாத்தாக்குவது யாரு? அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், அல்லாஹு யத்தவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா. அல்லாஹு யத்தவஃபல் அன்ஃபுஸ, அல்லாஹு ஆன்மாக்களை கைப்பற்றுகிறான், வஃபாத்தாக்குகிறான் ஒரு இடத்துல வருது. வேறொரு இடத்துல குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத், யார் வஃபாத்தாக்குவா? மலக்குல் மௌத் வஃபாத்தாக்குவாங்கன்னு வேற இடத்துல வருது. அப்ப இதே உங்க பாஷ பாஷையில சிறுக்காயிருமே. ஒரு இடத்துல வருது அல்லாஹ் தான் வஃபாத்தாக்குகிறான், அல்லாஹ் தான் ஆன்மாக்களை வஃபாத்தாக்குகிறான் ஒரு இடத்துல. அதே குர்ஆன்ல வேறொரு இடத்துல யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் உங்களை வஃபாத்தாக்குகிறார்கள். இதுல உங்க பாஷையில சொன்னா ஒரு ஆயத்தை வெட்டணும். ஏங்க இந்த ஆயத்துல ஒரு இடத்தில் அல்லாஹ் வஃபாத்தாக்குவதாக வருகிறது, அதே குர்ஆன் இன்னொரு இடத்தில் மலக்குல் மௌத் வஃபாத்தாக்குவதாக வருகிறது. நாங்க சொல்றோம் ரெண்டுமே சரிதான். உங்களுடைய வாதப்படி ரெண்டும் சரியாக முடியாது, ரெண்டும் சரியாக முடியாது உங்களுடைய வாதப்படி. நாங்க சொல்றோம் உண்மையில் எல்லாவற்றிற்கும் சக்தி படைத்தவன் அல்லாஹுதான். அல்லாஹு தஆலாவுடைய கட்டளைப்படி மலக்குல் மௌத்து அதற்கு காரணமாக அமைகிறார்கள். அதே போலதான் பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு எல்லா வல்லமை படைத்தவன் அல்லாஹுதான். அதற்கு காரணமாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்கள் அமைகிறார்கள். அதற்காக நாங்க அந்த கஃபாருல் ஹத்தாயான்னு சொல்றோம். அதனால நீங்களும் நாளையிலிருந்து அந்த கஃபாருல் ஹத்தாயான்னு சொல்லணும். காரணம் ஆதாரத்தை நாங்க தந்துட்டோம். அப்ப நீங்க ஆதாரத்தை தரணும். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் என்கிற ஆயத்தில் அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று சொல்லுவது ஷிர்கு என்பதை நீங்க நிரூபிச்சு காட்டினா நாங்களும் உங்க கூட மௌலூதை தடுக்க வரலாம்.